அமீரக தலைவர்கள் மக்கள் கூடும் பொது இடங்களுக்கு திடீரென வருகை புரிவது அவ்வப்போது நடந்து வருகிறது. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை அபுதாபியில் உள்ள மசூதியில் நடைபெற்ற இப்தார் நிகழ்வில் அமீரக ஜனாதிபதி கலந்து கொண்டு அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். அமீரகத்தின் ஜனாதிபதியான மாண்புமிகு ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் மற்றும் துணைத் தலைவரும் துணை பிரதமரும் ஜனாதிபதி நீதிமன்ற தலைவருமான மாண்புமிகு ஷேக் மன்சூர் பின் சயீத் அல் நஹியான் ஆகியோர் ஞாயிற்றுக்கிழமை மாலை தலைநகர் அபுதாபியில் உள்ள ஷேக் சயீத் கிராண்ட் மசூதியில் நடைபெற்ற இப்தார் நிகழ்வில் திடீரென வருகை புரிந்து பொதுமக்களுடன் ஒன்றாக இணைந்து பங்கேற்றுள்ளார். மேலும் அவர்களுடன் அபுதாபியின் பட்டத்து இளவரசரும் அபுதாபி நிர்வாக சபையின் தலைவருமான ஷேக் கலீத் பின் முகமது பின் சயீத் அல் நஹியான் ஆகியோர்களுடன் அரசர்கள் மற்றும் பல தலைவர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். யாரும் எதிர்பாராத நேரத்தில் அமீரகத்தின் தலைவர்கள் வருகை புரிந்ததால் மசூதியில் கூடியிருந்த இஸ்லாமியர்கள் திகைப்பில் மரியாதையுடன் எழுந்து நிற்கும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அமீரக தலைவர்கள் உள்ளே நுழைந்ததும் அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா என்று அரபியில் கேட்க அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செய்துள்ளார்கள். அமீரக தலைவர்கள் கையசைத்து உட்காருங்கள் என்று கூறும் காட்சிகளும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதைத் தொடர்ந்து அல் நஹியான் அவர்கள் அங்கிருந்தவர்களை தங்களின் பதிமூன்று மணி நேரம் முப்பத்தி மூன்று நிமிடங்கள் கடைபிடித்த நோன்பை முடித்துக் கொண்டு இப்தார் விருந்தினை தொடங்குமாறு கைசைகையை செய்துள்ளார். மேலும் கூட்டத்தினை கனிவான குரலில் நலமும் விசாரித்துள்ளார். கூட்டத்தின் மத்தியில் இப்தார் பாக்ஸை வரிசையாக வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதியும் அவருடன் வந்திருந்த ஆட்சியாளர்களும் அங்கே அமர்ந்து மற்றவர்களைப் போல எளிமையாக இப்தார் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார்கள். இவ்வாறு மக்களுடன் எளிமையாக இப்தார் விருந்தை முடித்த ஜனாதிபதி பள்ளி வாசலுக்குள் தொழுகை செய்து கொண்டிருந்தவர்களையும் சந்தித்து பேசியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.